உலகெலாம் உணர்ந்த ஓதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மலி வேணியன் அழகில் சோதியன் அம்பலத்தாடுவான் மலர்சிலம்படி வாழ்த்தி வணங்குவோம். எல்லாம் வல்ல சிவபெருமானை மார்க்கண்டேயன் தன்னுடைய உயிர் போகும் தருவாயில் சரணாகதி அடைகின்ற பொழுது அங்கே எத்தமித்த யமதர்மன் பாசக்கயிற்றை வீசுகின்ற பொழுது அதை தடுத்து நிறுத்தி யமதர்மனையை கொன்று தன்னுடைய பக்தனுக்கு மார்க்கண்டேயனுக்கு என்றும் 16 என்ற வரத்தையும் அளித்தார். மீண்டும் நல்லறிவு பூட்டி யமதர்மனை உயிர்ப்பித்தார் ஈசன். அப்படிப்பட்ட ஸ்தலமாக இருக்கக்கூடிய திருக்கடையூரில்தான் அமிர்த கடேஸ்வரர் அபிராமி அன்னை கோயில் கொண்ட இடத்தில்தான் இந்த கரியநாயனார் என்கின்றவர் அவதரித்தார். அவர் அனிதினமும் சிவனாரை வணங்குவதும் சிவன்பால் அன்பு கொண்டும் சிவதொண்டே பெருதொண்டு உணர்ந்து மக்கள் சேவையே மகேசன் சேவையாகவும் அவர் வாழ்ந்து வந்தார். அவர் அந்தண குலத்தை பிறந்தவருமாக இருந்தார். அப்படிப்பட்டவர் அதற்கு கரிய நாயனாருக்கு முன்பாக இருந்த புலவர்கள் அனைத்து நூல்களை இயற்றினார்கள். அந்த நூல் படிக்கின்ற பாமரன் படிக்கின்ற வகையில் பொருளறியக்கூடிய வகையில் இல்லாமல் இருக்கும். நன்கு கற்றுணர்ந்தவர்களால் தான் மட்டும் அதை செழுமைப்படுத்தி புலமை செய்ய முடியும். அப்படிப்பட்ட நூல்களெல்லாம் கொண்டு உணர்ந்து எடுத்தவர்தான் இந்த கரியநாயனார். செந்தமிழ் கற்றவர் நற்றதமிழ் கற்ற நாவல் எப்போதும் நமசிவாயம் என்ற ஐந்தெழுத்தை சொல்லக்கூடியவர். இப்படி சேர சோழ பாண்டிய மன்னர்களெல்லாம் சென்று தன்னுடைய புலமையும் அறிவாற்றலையும் அவர்களுக்கு அளித்து அந்த புலமையைக் கண்டு சேர மன்னனும் பாண்டிய மன்னனும் புலாந்தரம் அடைந்து வாரி வாரி பொற்குழிகளை கொடுத்தபோது அந்த பணத்தை எல்லாம் தன்னுடைய பணமாக இல்லாமல் அறவழியில் செலவழித்தார். ஆலயங்கள் அமைப்பதும் சிவனடியார்கள் தொண்டு செய்வதும் அப்படி பேறு பெற்ற கரியநாயனார் தம்முடைய தமிழ் அறிவுத்திறத்தால் கரிக்கோவை என்னும் நூலை இயற்றினார். அந்த நூல் பண்டு தொட்டு இன்றளவும் போற்றுதலும் பாராட்டுதலுக்குரியவராகவும் இருக்கிறார். 63 நாயன்மாரில் வரிசையிலும் அவர் வருகிறார். அப்படிப்பட்ட சிவன்பால் அன்பு கொண்டவன் இருந்தார். அதாவது ஐயன் திருவள்ளுவன் சொல்லுகின்ற போது அருளில்லார்க்கு இவ்வுலகம் இல்லை, பொருளில்லார்க்கு இவ்வுலகம் இல்லாங்கி யாங்கு என்றார். அருளில்லார்க்கு அவ்வுலகம் இல்லை, பொருளில்லார்க்கு இவ்வுலகம் இல்லை இல்லாங்கி இல்லா பொருளார்க்கு இவ்வுலகம் இல்லாங்கி யாங்கு என்று சொல்லக்கூடிய திருவள்ளுவன் அருள் இருந்தும் அதனால் பொருள் கிடைத்தும் அந்த பொருளை சிவதொண்டாக நினைத்து சிவனடியார்களுக்கும் சிவாலயங்கள் கட்டுவதற்கும் எடுத்துக்கொண்ட முயற்சி இன்றைய காலகட்டத்தில் இருக்கக்கூடிய வாரியார் சுவாமிகளும் அப்படித்தான். அவருக்கு அருளிருந்தும் அதை சொற்பொழிவாக உலகெங்கும் தன்னுடைய சொற்பொழிவால் நாவன்மையால் உலகறியச் செய்து ஒரு கட்டத்தில் வாரியார் சாமிகளுக்கு மதுரையில் அவருக்கு ஆதீன தலைவராக நியமிக்கப்படுகின்ற போது அவர் சொன்னார், நான் உலகெங்கும் ஊர் ஊராக உலகெங்கும் சுற்றி திரிகின்ற பரதேசி, எனக்கு இதையெல்லாம் வேண்டாம், இறைவன் எனக்கு இட்ட கட்டளை என்னவோ நான் உபநயனம் செய்வது சொற்பொழியாற்றுவது என் தொழில் என்று உயர்ந்த பதவியும் தவிர்த்தாராம் இந்த வாரியார் சாமிகள். முன்பு கரிகோல் கரியநாயனாரை பின்பற்றி வாரியார் சாமி அவர்களும் அதை கரியநாயனாரை பின்பற்றி வாரியார் சாமியும் இக்காலத்தில் வாழ்ந்தார். அக்காலத்தில் நாமும் என் வாழ்ந்தோம் என்று ஒரு பெருமிதத்தோடு இருக்கிறோம். அன்பு நண்பர்களே, வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வானுரையில் தெய்வத்துள் வைக்கப்படும் என்றார் ஐயன் திருவள்ளுவர். இவர் இப்படி மிகப்பெரிய சேவைகளெல்லாம் செய்து கொண்டு வருகின்ற போது ஒரு கட்டத்தில் ஈசனை இவரை கைலாயத்திற்கு பூத உடலை தாங்கி சென்றாராம். கைலாயம் சென்று, அதாவது வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வானுரையில் தெய்வத்தில் வைக்கப்படும். இந்த பூமியில் அனைத்து நலங்களும் வளங்களும் பெற்று வாழ்ந்து முடிந்த பிறகு அவரை அருள்பாலித்து ஈசன் கைலாயத்திற்கு பூத உடல் கோடு தாங்கி இறைவன் அவரை ஆட்கொண்டார் என்று சொல்லப்படுகிறது. அன்பு நண்பர்களே, இது இவருடைய குரு பூஜையினால் மாசி மாதம் பூராட நட்சத்திரம், அவதார ஸ்தலம் திருக்கடவூர், முக்தி தலமும் திருக்கடவூர். இன்று திருக்கடையூர் என்று அழைக்கப்படுகின்ற அக்காலத்தில் திருக்கடவூராக இருந்தது. அப்படிப்பட்ட நாயனாருக்கு சேக்கிழார் ஒரு பதிகம் பாடியிருப்பார். அந்த பதிகம் என்னவென்றால், எய்ந்து கடல் சூழ் உலகில் எங்கும் தாமிசை நிறுத்தி அயர்ந்த உணர்விடை ஆரா அன்பினாராய் அணிகங்கை தோய்ந்த நெடும் சடையார்தம் அருள் பெற்று தொடர்பினால் வாய்ந்து வாய்ந்த மனம் போலும் உடம்பும் வடகயிலை மலை சேர்ந்தார். உடம்பும் வடகயிலை மலை சேர்ந்தார். உடலோடு ஈசனை சென்று சரணாகதி அடைந்து முக்தி பேறு பெற்றார் என்று இந்த சுந்தரமூர்த்தி நாயனார் அடிக்கோடிட்டு இந்த பாசுரத்தை பாடியிருப்பார். அன்பு நண்பர்களே, எல்லாம் வல்ல சிவனருளை பெற்று நாம் இத்திருநாளில் கரியநாயனாரை சொல்லி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம் அன்பு நண்பர்களே.